இலங்கை திருநாட்டில் வாழ்கின்ற சகோதரர்களே, எனது சமூக சேவை வாழ்க்கையில் நான் ஈடுபடும் சில பகுதிகளில் ஒன்றுதான் ஏறாவூரில் அமைந்துள்ள புற்றுநோய் பராமரிப்பு நிலையம். இந்நிலையம் கடந்த நான்கு வருடங்களாக இலங்கையில் வாழக்கூடிய பல பகுதிகளிலிருந்தும் இன, மத, மொழி வேறுபாடின்றி அனைத்து நோயாளர்களையும் உணவு, இருப்பிடம், உடை, மருந்து வகைகள் இவைகள் அனைத்தையும் கொடுத்து இலவசமாக பராமரிக்கிறார்கள். இந்நிறுவனம் இலங்கையில் உள்ள நல்லுள்ளம் படைத்த பல தனவந்தர்களின் உதவியினால் முற்றுமுழுதாக நிர்மாணிக்கப்பட்டு அழகான சூழலில் அழகான வகையில் நிர்மாணிக்கப்பட்டு அவர்களின் உதவியை கொண்டு முற்று முழுதாக இலவசமாக அனைத்து நோயாளர்களுக்கும் அனைத்து வசதிகளும் கொடுத்து பராமரிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிறுவனத்தின் உதவிகள் பல மக்கள் பெற்றுக்கொள்வதற்கு தெரியாமல் இருக்கின்றார்கள். ஆகவே உங்களது சூழலில், சுற்றாடலில், குடும்பத்தில், ஊரில் இவ்வாறான நோயாளர்கள் இருப்பின் அவர்களுக்கு இவ்வாறான வசதிகள் தேவைப்படின் கீழ்கண்ட முகவரியுடன் டெலிபோன் இலக்கத்துடன் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு சகல விவரங்களும் அவர்கள் மூலமாக கொண்டு தேவையான வசதிகளை பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பாக அமையும். இவ்வாறான உதவியை பெற்றுக்கொள்வதற்கு நாங்களும் ஒரு உதவியாளர்களாக நாம் வாழும் பொழுது மற்றவர்களை வாழ வைப்பது நம் மீதுள்ள ஒரு தார்மீக கடமையாகும். இந்த வீடியோவை தேவையானவர்களுக்கு பகிர்ந்தளிக்குமாறும் தயவுடன் வேண்டிக் கொள்கின்றேன்.